Hello viewers, welcome to TNPSC shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் நம்ம திருக்குறள் சீரீஸில் அடுத்த அதிகாரம் வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 12 அதிகாரங்கள் வந்து நம்ம முழுமையாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா 13வது அதிகாரம், அதாவது நடுவு நிலைமை அப்படிங்கிற அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது கூடவே நம்ம அதுக்கடுத்த அதிகாரமும் சேர்த்து பார்த்துடலாம். ஏன் மேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அதிகாரம் நமக்கு ஸ்கூல் புக்லேயே மொத்தமாக பார்த்தீங்கன்னா, இப்போ புது சிலபஸாக புது சமச்சீர் புக்காக இருக்கட்டும், பழைய சமச்சீர் புக்காக இருக்கட்டும், 6லேருந்து 12 வித் சிறப்பு தமிழ் நீங்கள் எங்கே தேடி பார்த்தீங்கனாலுமே இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு திருக்குறள் மட்டும்தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் பேஜ் நம்பர் 43ல் வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்த அதிகாரம் பார்த்திங்கன்னா கூடா ஒழுக்கம், 14வது அதிகாரம் நம்ம சிலபஸ் படி. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே தேடினீங்கனாலுமே இந்த 8ஆம் வகுப்பு பேஜ் நம்பர் 43ல் இந்த ரெண்டே ரெண்டு திருக்குறள் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இந்த ரெண்டு அதிகாரமுமே நம்ம முழுமையாக பார்த்துடலாம். ஸோ ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண 12 அதிகாரங்களுக்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாகவே நியூ சிலபஸ் படி இருக்கக்கூடிய திருக்குறள் வந்து தனியாகவே ப்ளேலிஸ்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்து படிச்சுக்கலாம். ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்க. இப்போ நடுவு நிலைமைனா என்னதுங்க? அறம் தவறாமல் நடுவு நிலைமையில் இருக்கக்கூடியவங்க தான். ஓகேங்களா? இப்போ ஒரு ஊரில் வந்து ஒரு தலைவர் அப்படின்னு ஒருத்தவர் இருக்கார். ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இரு தரப்பினர் வந்து அந்த தலைவர்கிட்ட வந்து போகிறாங்க. சரிங்களா? ஸோ பிரச்சனை பண்ணவர் இவர் தான், இவர்கிட்ட தான் பிரச்சனை இருக்குது, இவங்க அதில் பாதிக்கப்பட்டவங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு பேருமே வந்து எனக்கு தான் பாதிப்புன்னு இவங்களும் முறையிடுறாங்க, நான் எதுவும் பண்ணலன்னு இவங்களும் முறையிடுறாங்க. ஆனால் இந்த தலைவருக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியுது. இவர் வந்து இவங்களுக்கு வேண்டப்பட்டவராக இருக்காங்க. சரிங்களா? யார் அந்த பாதிப்பை உள்ளாக்குனாங்க இல்லைங்களா, தப்பு செஞ்சவர் தலைவருக்கு வேண்டியவர். ஆனால் தலைவர் வந்து தனக்கு வேண்டியவர் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்ல அவருக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி, அதாவது விட்டு கொடுக்குற மாதிரி எதுவுமே பண்ணாமல், நீ தப்பு பண்ணிட்ட, இதுதான் பிரச்சனை, இதுக்கேற்ற மாதிரி சுமூகமாக எல்லாம் போங்க அப்படிங்கிற மாதிரி நடுவு நிலைமை அறம் வழியில் செல்லக்கூடியவர் தான் யாருங்க? நடுவு நிலைமை கொண்டவர். ஓகேங்களா? இவ்வளோதான். ஸோ நடுவு நிலைமைனா என்னன்னு புரிஞ்சிருச்சுங்களா? சரி, முதல் திருக்குறள் என்னன்னு பார்த்துருவோமா? பாருங்க. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஸோ பொருள் என்னன்னு பார்ப்போமா? நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படும். அதாவது நடுவு நிலைமையில் இருக்கிறவங்களோட புகழ்னாலையும் நடுவு நிலைமை இல்லாதவங்க அப்படிங்கிறத அவங்க மேலே விழுந்த பழியினாலையும் தான் நம்ம என்ன பண்ணுறோம், தெரிஞ்சுக்கிறோம். அது என்னதுங்க, அது எப்படிங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 2 பர்சன்ஸ் சொல்கிறேன். காந்தி எடுத்துக்குவோம். ஓகேங்களா? மகாத்மா காந்தி நம்ம ஃபாதர் ஆஃப் நேஷன் இருக்கார் இல்லைங்களா, அவர் எடுத்துக்குவோம். அவரை பற்றி ஏதாவது ஒரு சின்ன தவறான விஷயம் மாதிரி இப்போ வரைக்கும் யாராவது பேசுகிறாங்களா? ஸோ நாட்டுக்காக அவர் செஞ்ச விஷயங்களில் எந்த ஒரு தவறுமே வந்து இல்லை இல்லைங்களா? ஸோ அப்போ நடுவு நிலைமை உடையவராக இருந்திருக்கார். அவரை பற்றின புகழ் இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், பேசிட்டு தான் இருக்கோம். இதே நடுவு நிலைமை இல்லாதவங்களுக்காக ஒன்று சொல்லணும்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன், பின் லேடன் இருக்கார் இல்லைங்களா? ஸோ அவர் என்ன பண்ணார், தேவையில்லாமல் மக்களெல்லாம் நிறைய கொன்று குவிச்சுக்கிட்டு இருந்தார் இல்லைங்களா? அவங்க நாட்டுக்கு வந்து அவர் எப்படின்றது தெரியலை, நம்ம நாட்டில் இருந்து பார்க்கும்போது அவரை நமக்கு வந்து எப்படி பண்ணார், நிறைய தீங்கு தான் செஞ்சுருக்காரு இல்லைங்களா?
அப்போ அவரோட பழியை பற்றி இப்போ வரைக்கும் எல்லாருமே என்ன தான் பண்ணுறாங்க, பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்கள தான். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். நடுவு நிலைமை இருக்கவங்களோட புகழ் வந்து அதன் புகழ்னால அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். நடுவு நிலைமையில் இல்லாதவங்களோட பழியின் காரணமாக அவங்கள நம்ம நல்லா தெரிஞ்சுக்குவோம். அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோருக்கு அணி. என்ன கொடுத்துருக்காரு திருவள்ளுவர்? சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோருக்கு அணி. ஸோ பொருள் வந்து என்னங்க கொடுத்துருக்காங்க? தான் சமமாக இருந்து தன்னிடம் வைக்கப்படும் பொருள்களின் எடையை துலாக்கோல் சரியாக காட்டும். அதுபோல நடுவு நிலைமையுடன் சரியாக செயல்படுவதே சான்றோருக்கு அழகாகும். இப்போ ஒரு தராசு வந்து இருக்குங்க. அந்த தராசு வந்து சரியான அளவீடை தான் காட்டுது இல்லைங்களா? அதே போல் நடுவு நிலைமையில் இருக்கக்கூடியவங்க சரியாக செயல்படணும். அதுதான் என்னது, சான்றோருக்கு அழகு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரி, இதோட அணி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உவமை அணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா போல போல் அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதனால என்னது இது, உவமை அணி. சரி, இப்போ முதல் திருக்குறளும் இரண்டாவது திருக்குறளும் திருக்குறளை வாசிக்கும் போதே அதோட பொருள் தெரியுதான்னு செக் பண்ணிடுவோமா? ஓகேங்க. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஸோ தக்கார் தகவிலர் அப்படிங்கிறது என்னங்க, நடுவு நிலைமை உடையவர், நடுவு நிலைமை இல்லாதவர் அப்படிங்கிறது அவரவர் எச்சத்தால். எச்சம்ங்கிறது என்னதுங்க, புகழ் பழி, இந்த ரெண்டு விஷயத்தினால நம்மளால் காண முடியும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்போ திருக்குறளை வாசிக்கும் போதே அதோட பொருள் என்னங்கிறது நமக்கு புரியுது. ஓகே, அப்போ சூப்பராக இந்த திருக்குறள் நம்ம படிச்சிட்டோம். அடுத்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோருக்கு அணி. அப்போ சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல்னா கரெக்டாக அளவை காட்டக்கூடிய தராசு போல் இருக்கக்கூடியவங்க தான், இருக்க வேண்டியது தான் சான்றோருக்கு அழகு. அதாவது நடுவு நிலைமையில் இருக்கக்கூடிய சான்றோருக்கு அழகு. அணினா என்னதுங்க, அழகுங்கிறது தான் அதோட பொருள் இல்லைங்களா? அணியோட இன்னொரு பொருள் என்னது, அழகு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ அப்போ இந்த நடுவு நிலைமை அப்படிங்கிற அதிகாரம் பக்காவாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரி, அடுத்து வந்து கூடா ஒழுக்கம் படிச்சிருவோமா? சரிங்க, இந்த திருக்குறள் என்னன்றதை ரீட் பண்ணுவோமா? வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. ஸோ பெற்றம்னா பசு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? சரி, இப்போ பொருள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மனதை அடக்கும் வல்லமை இல்லாதவர் மேற்கொண்ட வலிய தவக்கோலம் புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசு பயிரை மேய்ந்தது போன்றது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்னென்னா, ஒருத்தவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நான் தவம் இருக்க போகிறேன், தவம் இருந்து நான் வந்து வரம் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் போய் தவம் இருக்கிறாருங்க. ஆனால் இப்போ தவம் இருக்கிறவங்க தன்னோட ஐம்புலன்களையும் அடக்கி ஆள தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவரோட மனதை வந்து அடக்கக்கூடிய வலிமை கூட இல்லாத ஒருத்தவர் தவம் செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இங்கே விளக்கியிருக்காங்க. சரிங்களா? ஸோ தவம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கணும். ஆனால் தன்னோட மனதை வந்து அடக்க முடியாமல் அந்த அலைப்பாயை விடுறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தவக்கோலத்தில் இருக்கக்கூடியவங்க, அந்த பசு இருக்கு இல்லையா, அந்த பசு புலியோட தோலை போத்திக்கிட்டு மேய்கிறதுக்காக மேய்ச்சலுக்கு வந்து போகுதான். சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷன் தான் அது. புலியின் தோலை போர்த்திக்கிட்டு எங்கேயாவது ஒரு பசு இருக்குமா? இருக்காது. ஸோ இந்த மாதிரி நடக்காத காரியம் அப்படிங்கிறது அந்த மாதிரி வரக்கூடியதை தான் என்னன்னு சொல்லுவாங்க, இல்பொருள் உண்மை அணி. ஓகே, சாரி, உவமை அணி. ஓகேங்களா? ஸோ இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி நம்ம எக்ஸாகரேட் பண்ணி சொல்லக்கூடியதோட பேர் தான் இல்பொருள் உவமை அணி. ஸோ இந்த இல்பொருள் உவமை அணிக்கே வந்து எக்ஸாம்பிளே நமக்கு ஸ்கூல் புக்கில் இதான் கொடுத்துருப்பாங்க, புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசு பயிரை மேய்ந்ததை போன்றதுன்னு சொல்லிட்டு. இல்பொருள் உவமை அணிக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆகாய தாமரை. ஆகாய தாமரைங்கிறதெல்லாம் நிறையா சொல்லுவாங்க. ஆனால் அப்படி ஒன்று இருக்கா? இல்லை. இல்லாததை எக்ஸாகரேட் பண்ணி சொல்லக்கூடியது தான் இல்பொருள் உவமை அணி. சரி, இப்போது இங்கே திருக்குறள் வாசிக்கும் போது இதோட பொருள் தெரியுதாங்கிறத நம்ம பார்ப்போமா? வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. ஸோ வழியில் நிலைமையான் அப்படின்னா தன்னோட மனதை அடக்கக்கூடிய வல்லமை இல்லாத ஒரு தவக்கோலத்தில் இருக்கக்கூடியவர் பசு புலியின் தோலை போர்த்திக்கிட்டு மேய போனது போல். அவ்வளோதான், புரிஞ்சுதுங்க இல்லைங்களா? அவ்வளோதான். அப்போ ஃபஸ்ட்டு திருக்குறள் தெளிவாக நம்ம படிச்சிட்டோம். அடுத்து செகண்ட் ஒன் வந்து பாருங்களேன். ஸோ பாருங்கள், கனை கொடிது யாழ்கோடு செவ்வித ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொழல். என்னங்க கொடுத்துருக்காங்க? கனை கொடிது யாழ்கோடு செவ்வித ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொழல். ஸோ பொருள் வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நேராக இருந்தாலும் அம்பு கொடியதாக இருக்கிறது, வளைவுடன் இருப்பினும் யாழின் கொம்பு இனிமையை தருகிறது. அதுபோல மக்களின் பண்புகளை அவரவர் தோற்றத்தால் அல்லாமல் செயல் வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ அம்பை வந்து விடணும் அப்படின்னா அந்த அம்பு வந்து எப்படிங்க இருக்கும்? இந்த மாதிரி, சரி சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தாங்க வரைகிறேன். இப்படி வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும் இல்லைங்களா? என்னதான் இப்படி இப்படியே நேராக இருந்தாலும் அதை விட்டு பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ வந்து கொடியதுன்ட்டு. அட்டி விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், உள்ளே இறங்கிரும் இல்லைங்களா? அப்போ என்னதான் அது நேராக இருந்தாலுமே நேராக இருக்கிறத வச்சு நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. அதுக்கிட்ட ஒரு அட்டி வாங்கும்போது தான் அது எவ்வளோ கொடியதுங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து மகரையால் இந்த மாதிரி வந்து வளைஞ்சு, ஸோ ஒரு ஃபார் வந்து எக்ஸாம்பிளுக்கு தாங்க வரைஞ்சி காட்டுறேன், சரிங்களா? இந்த யாழின் கொம்பு வளைவாக இருந்தாலுமே, இந்த வளைவாக இருக்குது இல்லைங்களா, வளைவாக இருந்தாலுமே அதோட பண்பு வந்து எப்படி இருக்குங்க? இனிமையான ஓசைகளை வந்து தரக்கூடியதாக இருக்குது இல்லைங்களா? அதே போல் மக்களோட பண்புகளை அவங்களோட தோற்றத்தில், இப்போ முகம் வந்து இவனங்க இவ்வளோ அசிங்கமாக இருக்கான் அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. அவங்களோட பண்புங்கிறது எப்போ தெரியும்? அவங்க கூட பழகி பார்க்கும்போது தான் நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ தோற்றத்தை வச்சு நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது, அது வந்து ரொம்ப தவறான செயல் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கனைக்கொடிது யாழ்கோடு செவ்வித ஆங்கு அன்ன வினைபடு பாலால் கொழல். அப்போ என்ன விஷயம்? இப்போது அம்பு நேராக இருந்தாலும் அது கொடியது தான், யாழ் வந்து வளைஞ்சிருந்தாலும் இனிமையான ஓசையை வந்து தருது. அதே போல் மக்களோட தோற்றத்தை வச்சு அவங்கள என்ன பண்ணக்கூடாது, தோற்றத்தை வச்சு அவங்கள ஜட்ஜ் பண்ணாமல் அவங்க கூட பழகி பார்த்தா மட்டும்தான் நமக்கு அவங்களோட பண்பு என்னங்கிறது தெரியும்.
அவ்வளோதாங்க. ஸோ என்ன பண்ணியாச்சு, 2 திருக்குறள் வந்து நம்ம இந்த அதிகாரத்துக்கு முடிச்சாச்சு. ஸோ அப்போ நடுவுநிலைமை 13வது அதிகாரம். நம்ம சிலபஸ் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா நடுவுநிலைமைங்கிறது 13வது அதிகாரமாக வந்து இருக்கும் நமக்கு. கூடா ஒழுக்கம்ங்கிறது 14வது அதிகாரமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த ஒரே வீடியோவில் நம்ம 2 அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மொத்தமாக 4 திருக்குறள் படித்தாச்சு. ஓகேங்களா? ஸோ நமக்கு எப்படிங்க இதை மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கீழே ஒரு வார்த்தை நோட் அப்படின்னு கொடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, 10ஆம் வகுப்பு தரம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம 10ஆம் வகுப்பு மட்டும் நம்ம சர்ச் பண்ணாமல் நம்ம என்ன தான் பண்ணுறோம், 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு புது சமச்சீர் பழைய சமச்சீர் எல்லாமே சர்ச் பண்ணி பார்த்தோம். நம்மக்கிட்ட இவ்வளோ தான் இருக்குங்கிற பட்சத்தில் நமக்கு இதுவே போதுமானது. ஓகேங்களா? ஸோ கன்ஃபியூஷன் ஆக வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஸோ அடுத்த வீடியோவில் அதிகாரம் 15 நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.